Mahinda Rajapaksa வின் மிக நெருங்கிய நண்பரும் Mahinda Rajapaksa காலத்திலே இந்த இலங்கை தொலைத்தொடர்பு ஆணையத்தின் தலைவராக இருந்த அனுச பெல்பிட்ட என்று சொல்லப்படுகிற நபர் இன்றைய தினம் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். 46 மில்லியன்கள் மோசடி இடம்பெற்றிருக்கின்றது அல்லது லஞ்சம் பெற்றார் என்ற அடிப்படையிலே அவர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். மேலும் ரணில் மற்றும் மைத்திரி காலத்திலும் அமைச்சராக இருந்த அர்ஜுன ரணதுங்க மற்றும் அவருடைய சகோதரரான தம்மிக ரணதுங்க ஆகியோரும் இப்போது கைது வளையத்திற்குள்ளே சிக்கி இருக்கின்றார்கள். அரசுக்கு 800 மில்லியன்கள் வரையிலே நட்டத்தை ஏற்படுத்தினார்கள் என்ற அடிப்படையிலே இப்போது அவர்களையும் தேடுகின்ற அல்லது அவர்களையும் இப்போது கைது செய்வதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. மேலும் johnston fernando மேலும் 30ஆம் திகதி வரையிலே சிறையிலே கிடக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே ஜான்சன் பெர்னாண்டோவுக்கும் அவருடைய 2 மகன்கள் அவரோடு கைது செய்யப்பட்ட மேலும் இருவருக்கும் இப்போது 30ஆம் திகதி வரையிலே சிறையிலே அவர்கள் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். மீண்டும் இந்த குற்றத்தடுப்பு அல்லது லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவானது தங்களுடைய வேட்டையை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதிலே முதலாவதாக சொல்ல வேண்டிய விடயம் என்றால், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய நெருங்கிய நண்பர் ஒருவர் அல்லது மிக நம்பிக்கைக்குரிய ஒருவர் இப்போது இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கின்ற ஆணைக்குழுவினரால். ஏன், எதற்காக என்று பார்க்கின்ற போது 46 மில்லியன் ரூபாய்களை இவர் மோசடியாக பெற்றிருக்கின்றார். அந்த 46 மில்லியன்களுக்கும் இவர் கணக்கு காட்டவில்லையாம். இவர் தன்னுடைய அவர் அதிகாரியாக இருந்த அந்த காலத்திலே இவர்தான் இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணையத்தினுடைய தலைவராக இருந்தார். அது மாத்திரமல்லாமல் ஊடக அமைச்சினுடைய செயலாளராகவும் இருந்திருக்கின்றார். அதுவும் Mahinda Rajapaksa காலத்திலே மஹிந்த ராஜபக்சவுடைய மிக நெருங்கிய நம்பிக்கைக்குரிய ஒரு நண்பராம். எனவே இவர் இந்த இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணையகத்தினுடைய தலைவராக இருந்த கால பகுதியிலே 46 மில்லியன் ரூபாய்கள் வரையிலே இவருக்கு பணம் வந்திருக்கின்றது. ஆனால் இந்த பணம் எப்படி வந்தது என்பதை அவர் நிரூபிக்க தவறிவிட்டாராம். இதனால் இன்றைய தினம் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவிலே முன்னிலையாக இருந்தார். உடனடியாகவே கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்படுகின்ற போது எதிர்வருகின்ற 6ஆம் தேதி வரையிலே அவரை தடுத்து வைத்து விசாரிக்கும்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. மீண்டும் தங்களுடைய வேட்டையை இப்போது ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த வருடத்திலே இப்போது இந்த Mahinda Rajapaksa தரப்பு வேட்டையாடப்பட்டிருக்கின்றது என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற வேளையிலே தான் இந்த ரணில் மற்றும் மைத்திரி என்று சொல்லப்படுகிற நல்லாட்சி என்று சொல்லப்பட்ட அந்த அரசாங்கத்திலே அமைச்சராக இருந்த அர்ஜுன ரணதுங்க மற்றும் அவருடைய தம்பியான தம்மிக்க ரணதுங்க அல்லது அவருடைய சகோதரரான தம்மிக்க ரணதுங்க ஆகியோர் இப்போது கைது வளையத்திற்குள்ளே சிக்கி இருக்கின்றார்கள். அதுவும் அவர்கள் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. ஏன், எதற்காக என்று பார்க்கின்ற போது இந்த முன்னாள் ஜனாதிபதியான மைத்திரிபால சிறிசேன காலத்திலே 2017 தொடக்கம் 2018க்கு இடைப்பட்ட காலத்திலே எரிபொருளை அதாவது பெட்ரோலை இறக்குமதி செய்வதற்காக அரசினுடைய உத்தரவை மீறி நீண்டகால கேள்வி கோரல் இருந்திருக்கிறது, 3 கேள்வி கோரல்கள். அந்த கேள்வி கோரல்களை ரத்து செய்து புதிதாக தங்களுக்கு இணங்கியவர்களுக்கு கேள்வி கோரல் கொடுத்திருக்கின்றார்களாம். இதனால் அரசுக்கு அதிகம் அதிக விலைக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது கேள்வி கோரல். இதனால் அதிக விலைக்கு எரிபொருள் இலங்கைக்குள்ளே இறக்கப்பட்டிருக்கின்றதாம். அப்படி இறக்கப்பட்டதனால் இலங்கை அரசாங்கத்திற்கு அந்த காலகட்டத்திலே 800 மில்லியன்கள் வரையிலே நட்டம் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த நேரம் எரிசக்தி அமைச்சராக அர்ஜுன ரணதுங்கவும் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினுடைய தலைவராக அர்ஜுன ரணதுங்கவினுடைய சகோதரரான தம்மிக்க ரணதுங்கவும் தான் இருந்திருக்கின்றார்கள். எனவே இதனால் தான் இப்போது இவர்களை கைது வளையத்திற்குள்ளே கொண்டு வந்திருக்கின்றார்கள். மிக விரைவிலே இவர்கள் கைது செய்யப்படலாம். அதோடு இவர் மீது வெளிநாட்டு தடை விதிக்கப்பட்டிருந்ததாம். அதாவது அர்ஜுன ரணதுங்கவினுடைய சகோதரரான தம்மிக்க ரணதுங்க மீது வெளிநாட்டு தடையும் விதிக்கப்பட்டிருக்கின்றது. அவர் வெளிநாடு செல்வதற்காக தன்னுடைய தடையை நீக்கும்படி நீதிமன்றத்தை நாடுகின்ற போது நீதிமன்றத்திலே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஒருபோதும் வெளிநாட்டு தடை நீக்கப்படாது என்ற அடிப்படையில் அதற்கு எதிராக வாதாடப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த இருவருமே மிக விரைவிலே கைது செய்யப்படலாம் அல்லது விசாரிக்கப்படலாம் என்ற அடிப்படையிலும் சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் இப்போது தீவிர பேசுபொருளாக இருக்கின்ற விடயம் முன்னாள் அமைச்சர் johnston fernando விடயம். காரணம், johnston fernando சிறையடைக்கப்பட்டு இப்போது பல நாட்கள் ஆகின்றது. johnston fernando, அவருடைய மூத்த மகன், அவருடைய இளைய மகன் என்று எல்லோருமே சிறையில் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு உதவினார்கள் என்ற அடிப்படையிலே மேலும் 2 பேர் சிறையில் இருக்கின்றார்கள். அதாவது அந்த காலகட்டத்திலே johnston fernando அவர்கள் அமைச்சராக இருந்த காலகட்டத்திலே சதோசாவுக்கு சொந்தமான வாகனம் ஒன்றை ஜான்சன் பெர்னாண்டோவுடைய மூத்த மகன் ஜொஹான் பெர்னாண்டோ தன்னுடைய எத்தனால் என்று சொல்லப்படுகின்ற மதுபானம் தயாரிக்க பயன்படுத்தக்கூடிய ஒரு இரசாயனம் ஒன்றை ஏற்றி இறக்கி இருக்கின்றாராம். அதுவும் தன்னுடைய சொந்த தேவைக்காக சதோசாவினுடைய வாகனத்தை பயன்படுத்தி இருக்கின்றார். இந்த வாகனத்தை பயன்படுத்தியதனால் 2,40,000 ரூபாய் வரையிலே அரசாங்கத்துக்கு நட்டம் ஏற்பட்டிருக்கின்றது என்ற அடிப்படையில் சொல்லப்பட்டது. ஆனால் இது வெறும் 2,40,000 ரூபாய்க்கான கைது அல்ல, மாறாக இவர்களுக்கு 4 கோடி ரூபாய் பணம் வந்திருக்கின்றது. இந்த பணம் எப்படி வந்தது? குறிப்பாக இவர்கள் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யவில்லையாம், எத்தனோலையோ அல்லது இவர்கள் மதுபானங்களையோ ஏற்றுமதி செய்யவில்லை, மாறாக வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி தான் செய்திருக்கின்றார்கள். 60,000 லிட்டர் எத்தனால் இறக்குமதி செய்திருக்கின்றார்கள். உள்நாட்டுக்குள்ளிருந்து 40,000 லிட்டர் எத்தனால் கிடைத்திருக்கின்றது. ஆனால் இவர்கள் ஏற்றுமதி செய்யாமல் வெளிநாட்டிலிருந்து எப்படி இந்த பணம் வந்தது என்று கேட்கின்ற போது அவர்களிடம் பதில் இல்லை. தாங்கள் ஏற்றுமதி செய்ததற்கான பணம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் எந்த ஏற்றுமதிக்கான ஆதாரமும் இல்லாததால் இது ஏதோ ஒரு கருப்பு பணம் வெள்ளையாக்கப்படுவதற்காக வந்திருக்கின்றது, சட்டவிரோதமான விடயம் என்ற அடிப்படையிலே தான் இப்போது இவர்களை சுற்றி விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. இந்த ஜொஹான் பெர்னாண்டோ, அதாவது இந்த ஜான்சன் பெர்னாண்டோடைய மூத்த மகன் ஜொஹான் பெர்னாண்டோ, அவருடைய இளைய மகனான ஜெரோம் கெனன் பெர்னாண்டோ அவர்களுக்கு உதவினார்கள் என்ற போர்வையிலே அப்போதைய சதோசாவினுடைய போக்குவரத்துக்கு பொறுப்பாக இருந்த அந்த அதிகாரி மற்றும் சதோசாவினுடைய பணிப்பாளர் என்று எல்லோருமே கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருந்த வேளையில்தான் நேற்றைய தினம் நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்துகின்ற போது மீண்டும் அவர்களை எதிர்வரும் 30ஆம் திகதி வரையிலே சிறையில் அடைக்கும்படி அல்லது தடுப்பு காவலை வைத்து விசாரிப்பதற்கான அனுமதி பெறப்பட்டு மீண்டும் அவர்கள் சிறை அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதனால் தான் johnston fernando தலைமறைவாகி இருந்திருக்கின்றார் போல் இருக்கின்றது. காரணம், இவர்களிடம் சிக்கினால் கொஞ்ச நாளைக்கு வெளியே வர முடியாது என்பதை தெரிந்து கொண்டு அவர் தலைமறைவாகி இருந்தார். பின்னர் எப்படியோ அவருடைய சொத்து முடக்கம் பல விடயங்களை சொன்னதனால் உடனடியாக நீதிமன்றத்திலே சரணடைந்திருந்தார். உடனடியாகவும் கைது செய்யப்பட்டிருந்தார். இப்போது வரையிலே johnston fernando அவர்கள் சிறை அடைக்கப்பட்டிருக்கின்றார். அந்த காலப்பகுதியிலே கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களும் பின்னர் பிணையிலே விடுவிக்கப்பட்டார். அவருடைய உடல்நிலைகளை கருத்திலே கொண்டவரும் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கின்றார் என்பது மிக மிக முக்கியமான விடயம். அத்தோடு இந்த முன்னாள் அமைச்சர்களுக்கு, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்களுக்கான ஓய்வூதியம் என்ற விடயம் இலங்கையிலே அதுவும் இனி வரும் காலங்களிலே இல்லாமல் செய்யப்பட போகின்றது என்ற ஒரு கருத்தான நிலவி வந்தது. இது சார்ந்து பாராளுமன்றத்துக்குள்ளே சட்டமூலம் நிறைவேற்றுவதற்கும் இப்போது தயாராகி வருகின்றார்கள். அதற்கான பேச்சுக்களும் இடம்பெற்று வருகின்ற போதுதான் இப்போது கடும் விமர்சனங்கள் இது சார்ந்து முன்வைக்கப்படுகின்றது இந்த அரசாங்கத்திற்கு எதிராக. குறிப்பாக கரு ஜெயசூரி அவர்கள், முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூரி அவர்கள் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வுக்கு ஒரு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கின்றாராம். இந்த இந்த அமைப்புக்கு தான் ஒரு ஆலோசகராக இருக்கின்றேன், அதாவது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சங்கத்திற்கு தான் ஆலோசகராக இருக்கின்றேன். எனவே இந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் இருக்கின்றார்கள். அவர்கள் இப்போது ஓய்வூதியத்தை நம்பியே வாழ்ந்து வருகின்றார்கள். ஆனால் இன்னும் பலர் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு கிடைக்கின்ற ஓய்வூதியம் அவர்களுக்கு அது ஒரு பொருட்டல்ல. மாறாக அவர்கள் தொண்டு நிறுவனங்களுக்கு கொடுக்கலாம், வெவ்வேறு இடங்களுக்கு கொடுக்கலாம். தானும் அதைத்தான் செய்கின்றேன், தொண்டு நிறுவனங்களுக்கு தான் தனக்கு வருகின்ற ஓய்வூதியத்தை கொடுக்கின்றேன் என்று கரு ஜெயசூரிய தெரிவித்திருக்கின்றார். ஆனால் முன்னாள் பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த ஓய்வூதியத்தை நம்பியே பிழைப்பு நடத்தி வருகின்றார்கள் என்ற கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே இது நீக்கப்படும் பட்சத்திலே ஒரு மிக மோசமான விளைவுகள் அவர்களுக்கு ஏற்படும் என்ற கருத்தையும் தெரிவித்திருக்கின்றார். எனவே இதை கருத்தில் கொண்டு செயற்படும்படியும் இப்போது Anura Kumara Dissanayake ஒரு வேண்டுகோளாக விடுக்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு பலர் இப்போது நீதிமன்றத்தை நாட ஆரம்பித்திருக்கின்றார்கள். நீதிக்கு முரணாக இந்த அரசாங்கம் செயற்படுகின்றது. முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய ஓய்வூதியம் ரத்து செய்யப்பட போகின்றது. இதற்கு எதிராக இதை தடுப்பதற்கான உத்தரவை பிறப்பிக்கும்படி நீதிமன்றத்தையும் நாட ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த அரசாங்கத்தினுடைய தேர்தல் வாக்குறுதிகளிலே இதுவும் ஒன்று என்பது மிக முக்கியமான விடயம். இதை நாங்கள் நிறைவேற்றிய ஆவோம் என்ற அடிப்படையில் இப்போது அடுத்த கட்டம் நோக்கி அவர்களும் நகர ஆரம்பித்திருக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம், இது சாத்தியப்படுமா அல்லது எதிரணியினருடைய ஒன்று திரள்வு காரணமாக இது கைவிடப்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெளிவுபடுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.